ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையின் அற்புதங்களில் இரட்டை குழந்தைகளுக்கு ஒரு தனி இடம் உண்டு. எப்போதும் அந்த குழந்தைகளை வியப்போடு தான் பார்ப்போம். இருவரும் ஒரே மாதிரி உடை அணிந்திருக்கிறார்களா, இருவருக்கும் ஒரே மாதிரி தோற்றம் இருக்கிறதா என்று நுணுக்கமாக அவர்களை ஆராய்ந்து கொண்டிருப்போம். ஆனால் அந்த குழந்தைகளை வளர்க்கும் பெற்றோர்களுக்கு தான் அவர்களை வளர்த்தெடுப்பது எவ்வளவு சிரமம் என்பதும் அதற்கான மெனக்கடல்கள் எவ்வளவு என்பதும் தெரியும். ஒரு கருமுட்டையும் ஒரு விந்தணுவும் இணைந்து கருத்தரித்து அதன் பிறகு இரண்டாக பிரிவதால் ஒரே மரபணு அம்சத்துடன் கூடிய இரண்டு கருக்கள் உருவாகின்றன. இப்படி உருவாகும் இரட்டையரை ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் என்கிறோம். ஒட்டி பிறக்கும் இரட்டை குழந்தைகளும் இதே வகையறாதான். இவற்றில் இரண்டு பிரிவினர் உள்ளனர். நஞ்சுக்கொடி மற்றும் பனிக்குடத்தை வைத்து இவர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். மோனோகோரியானிக், மோனோ அம்னியாட்டிக் இரட்டையர்கள் இருவரும் ஒரே நஞ்சுக்கொடியுடன் ஒரே பனிக்குடத்தில் இருப்பார்கள். இவர்கள் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருப்பார்கள். மோனோகோரியானிக் டை அம்னியாட்டிக் இரட்டையர்கள் நஞ்சுக்கொடி இருவருக்கும் ஒன்றுதான். ஆனால் பனிக்கு பனிக்குடப்பைகள் இரண்டு இருக்கும். இவர்கள் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். இரண்டு கருமுட்டைகளுடன் இரண்டு விந்தணுக்கள் சேர்ந்து இரண்டு தனித்தனி கருக்களாக வளரும் குழந்தைகள் ஃப்ரெட்டர்னல் ட்வின்ஸ் எனப்படுவார்கள். அதாவது ஒரே மாதிரி இல்லாத இரட்டையர்கள். கருவில் இந்த குழந்தைகளுக்கு தனித்தனி நஞ்சு குடைகள், இரண்டு பனிக்குடங்கள் இருக்கும். இருவருக்கும் இரத்த விநியோகம் தனித்தனியாக நடைபெறும். ஒரே கருவில் இருந்தாலும் இரண்டு குழந்தைகளும் தனித்தனி உலகத்தில் இருப்பார்கள். இப்படி உருவாகும் குழந்தைகளில் பெரும்பாலும் ஒரு குழந்தை ஆணாகவும் ஒரு குழந்தை பெண்ணாகவும் தான் இருப்பார்கள். இவர்களின் மரபணுக்களும் வித்தியாசமாகவே காணப்படும். இரட்டையர்களை பற்றி பல்வேறு நம்பிக்கைகளும் காலங்காலமாக உலவுகின்றன. இரண்டு குழந்தைகளும் ஒரே நேரத்தில் பசி எடுக்கும், இருவரும் ஒரே நேரத்தில் நோய்வாய்ப்படுவார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த நம்பிக்கையில் எது உண்மை? இரட்டை குழந்தைகளை பற்றிய மருத்துவ உண்மைகள் என்னென்ன என்று பார்க்கலாம். இரட்டை குழந்தைகளை பற்றி பல்வேறு நம்பிக்கைகள் காலங்காலமாக இருக்கின்றன. அப்படியான ஒன்று, ஒரு ஒரு குழந்தை பால் கேட்டு அழுதால் இன்னொரு குழந்தையும் அழும் என்பது. பொதுவாக பிறந்த குழந்தைக்கு இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்துக்கு ஒரு முறை தாய்ப்பால் கொடுப்பார்கள். அதனால் குறிப்பிட்ட இடைவெளிகளில் குழந்தைகளுக்கு பசி எடுக்க தொடங்கிவிடும். இது இயல்பான ஒன்று. ஒரு குழந்தைக்கு பசி எடுத்தால் அடுத்த குழந்தைக்கும் பசி எடுக்கும் என்பது இல்லை. திரைப்படங்களில் காட்டப்படுவது போல இரட்டை கதாநாயகர்களில் ஒருவரை வில்லன் புரட்டி எடுத்தால் எங்கோ இருக்கும் அடுத்த கதாநாயகன் உள்ளுணர்வால் உந்தப்பட்டு அடிவாங்கி கொண்டிருக்கும் தன் உடன்பிறப்பை காப்பாற்ற செல்வார். இவையெல்லாம் நிஜ வாழ்க்கையில் சாத்தியமே இல்லை. இரட்டையர்களுக்கென்று பிரத்யேகமாக எந்த உள்ளுணர்வும் கிடையாது. இரட்டையர்களில் எதிர்பாராத விதமாக ஒருவர் உயிரிழந்து விட்டால் கூட தன் உறவுகளில் யாரேனும் தவறிவிட்டால் எப்படிப்பட்ட உணர்வு ஏற்படுமோ அதுதான் ஏற்படும். இரட்டையர்களுக்கென்று தனிப்பட்ட உணர்வுகள் எதுவும் இருக்காது. இரட்டையர்களின் கைரேகைகளும் வேறு வேறாகத்தான் இருக்கும். உலகில் அனைத்து மனிதர்களுக்கும் கைரேகை என்பது மாறுபட்டிருக்கும். பெற்றோர் வெவ்வேறு இனத்தை நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றால் இரட்டை குழந்தைகளில் அதன் பாதிப்பு இருக்கும். ஒரு குழந்தை தந்தை நிறத்திலும் ஒரு குழந்தை தாயின் நிறத்திலும் இருக்கலாம். ஒரு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் அடுத்த குழந்தைக்கும் உடல்நலம் பாதிக்கப்படும் என்று கூற முடியாது. ஆனால் சளி, காய்ச்சல், கண்வலி போன்ற தொற்று நோய்கள் ஒரு குழந்தைக்கு ஏற்பட்டால் அடுத்த குழந்தையையும் பாதிக்கும். இது இரட்டை குழந்தைகளுக்குத்தான் என்றில்லை. வீட்டில் ஒருவருக்கு காய்ச்சல் வந்தால் அடுத்த உறுப்பினருக்கும் பரவுவது போலதான். ஆனால் மரபணு குறைபாடுகளால் பிறவிலேயே ஏதேனும் நோய் பாதித்திருந்தால் அது இரண்டு குழந்தைகளையும் பாதிக்கும். தாய் அல்லது தந்தையின் மரபணுவில் ஒரே வகை அமைந்துவிட்டால் தொடர்ந்து அடுத்தடுத்த குழந்தைகளிலும் அந்த மரபணுவின் தாக்கம் தொடரும்.
இரட்டை குழந்தைகளில் ஒரு பிள்ளை சவளப்பிள்ளை என்ற சொலவடையை கிராமத்தில் கேட்டிருப்போம். அதாவது ஒரு குழந்தையை விட மற்றொரு குழந்தை சற்று நோஞ்சானாக இருக்கும் என்பதுதான் அதன் பொருள். குழந்தைகள் தாயின் கருவறையில் இருக்கும்போது ஒரே அளவில் இரத்த ஓட்டம் சென்றால் இரண்டு குழந்தைகளின் எடையும் ஒன்று போல இருக்கும். ஆனால் ஒரு குழந்தைக்கு அதிக அளவிலும் மற்றொரு குழந்தைக்கு குறைவான அளவிலும் இரத்த ஓட்டம் சென்றால் குறைவாக இரத்த ஓட்டம் செல்லும் குழந்தை எடையிலும் உருவ அமைப்பிலும் இன்னொரு குழந்தையை விட வித்தியாசப்படும். இரு குழந்தைகளின் வளர்ச்சி என்பது ஒன்று போல முப்பத்தி ஆறு வாரங்களாக இருந்தாலும் எடையில் மாற்றம் காணப்படும். இதனை twin to twin transfusion syndrome என்கிறோம். இரட்டை குழந்தைகளை பெற்ற பெண்களில் ஐம்பத்தெட்டு பேர்களில் ஒருவருக்கு என்ற விகிதத்திலும், இரட்டை குழந்தைகளின் தந்தைகளில் நூற்றி பதினாறு பேர்களில் ஒருவருக்கு என்ற விகிதத்திலும் மீண்டும் இரட்டை குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. இரட்டையர்களாக பிறந்தவர்களுக்கும் இதே விகிதத்தின்படி இரட்டை குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. இயற்கையான கருத்தரிப்பை விட குழந்தையின்மையால் செயற்கை கருத்தரிப்புக்கு செல்லும் பெண்களுக்கு அதிக அளவில் இரட்டை குழந்தைகள் பிறப்பார்கள். அதிலும் முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் கர்ப்பம் தரித்தால் அவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. காரணம், வயதான பெண்கள் குழந்தையின்மைக்கு சிகிச்சை பெற்று செயற்கை கருத்தரிப்பை தேர்ந்தெடுக்கின்றனர். செயற்கை கருத்தரிப்பு முறையில் கருத்தரிக்கும் நாற்பத்தி நாலு சதவிகிதம் பேருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் பிறக்க வாய்ப்பிருக்கிறது. அவர்களில் பதினேழு சதவீதம் பேருக்கு இரட்டை குழந்தைகளும் மற்றவர்களுக்கு மூன்று அல்லது நான்கு குழந்தைகளும் பிறக்க வாய்ப்பிருக்கிறது. இரட்டை வாழைப்பழம் சாப்பிட்டால் இரட்டை குழந்தை பிறக்கும் என்று கிராமங்களில் இன்றும் இளம் பெண்களுக்கு இரட்டை வாழைப்பழத்தை கொடுக்க மாட்டார்கள். வாழைப்பழத்துக்கும் இரட்டை குழந்தைக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் பால் பொருட்களுக்கும் இரட்டை குழந்தைகளுக்கும் தொடர்பு இருக்கிறது. ஒரு பெண் வழக்கமான அளவை விட ஐந்து மடங்கு அதிகமாக பால் பொருட்களை சாப்பிட்டு வந்தால் அவருக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு அதிகம். இரட்டை குழந்தைகள் சுகப்பிரசவத்திலும் பிறப்பார்கள் என்றாலும் பல்வேறு மருத்துவ சிக்கல்களை கருத்தில் கொண்டு இப்போது பெரும்பாலும் சிசேரியன் அறுவை சிகிச்சை முறையில்தான் குழந்தைகள் பிறக்கின்றனர். இரண்டு குழந்தைகளுக்கும் புகட்டும் தாய் அளவுக்கு தாயிடம் போதுமான அளவு தாய்ப்பால் சுரப்பு இருக்கும். தாய்ப்பால் சுரப்பு என்பது உளவியல் சார்ந்த விஷயம். என் குழந்தைகளுக்கு என்னால் தாய்ப்பால் புகட்ட முடியும் என்ற உறுதியோடு ஊட்டச்சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டால் இரண்டு குழந்தைகளுக்கும் தேவையான அளவு பாலை ஒரு தாயால் புகட்ட முடியும்.